ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்துக்கு நீங்கள் வந்து என்னை வந்து சார்ந்து ஒரு சில விஷயத்தை வந்து நம்பி இது பண்ணுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு தெரியுது, தெரியாமல் இல்லை. ஏன்னா இப்போ இருக்கிற நிலமைக்கு நம்ம ஒருத்தரை வந்து எல்லாத்துக்குமே எல்லா விஷயத்துலையுமே வந்து நம்பி இது பண்ணுறோம் அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு அடுத்ததில் நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சப்போர்ட்டிவாகவும் இருக்கணும். இல்லை அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து மாற்றிக்க முடியாத விஷயத்த வந்து நம்ம நம்பி இது பண்ணுறோம் அப்படிங்கிறதும் ஒரு விஷயம் இருக்குல்ல அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான். நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துக்கும் ஒரு சில விஷயத்த வந்து நம்பி எதையும் இது பண்ண முடியாது. போக போக எல்லாமே நம்மளுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கும் அப்படிங்கிறது தானே இதாக இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான், நான் இல்லைங்கல. ஆனால் வந்து எனக்கு வந்து நீ வந்து ஒரு விஷயத்தில் வந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா அதில் வந்து என்ன வேணுமோ அதை நான் வந்து ஏற்றுக்கிட்டு நான் போய்கிட்டுருக்கேன். ஏற்றுக்க முடியாத விஷயங்களை என்னால் வந்து ஒன்றும் சொல்ல முடியாது அப்படின்னோடனே, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து யார் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு இதாக நின்று பார்த்துக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து இது பண்ண முடியும். அதை தாண்டி நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் எதையும் வந்து சார்ந்து வந்து இருக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, அவசியம் இல்லை தான், நான் அதையெல்லாம் வந்து ஏற்றுக்க விரும்பலை. ஆனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயங்களை நம்மளால் வந்து சரி பண்ணிக்கிறீங்க, சில சரி பண்ணிக்க முடியலை அப்படிங்கிறத தாண்டி அதுக்கு இடையில வந்து நம்ம யாரை எந்த விஷயத்தில் வந்து சார்ந்து இருக்கணும், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து சொல்லாமல் இருந்துட்டாலோ அதுவே வந்து நம்மளுக்கு ரொம்ப வந்து மனசளவில் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். ஏன்னா மனசளவில் ஒரு சில விஷயங்களை நம்ம கஷ்டமாக இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு தேவையான விஷயங்களை நம்ம வந்து ஒரு சப்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை மற்ற மற்ற விஷயங்களை நம்ம எதுக்கு என்னத்துக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஓட்டுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குல்ல, அதுதான் நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா எனக்கு வந்து இதெல்லாம் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து சரியில்லாத மாதிரியான ஒரு சில விஷயத்த வந்து நம்பி நம்ம அது இல்லை இது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஏற்றுக்கிறத காட்டியும் அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டு யாரையும் வந்து எதுக்கு அதுக்குன்னு சொல்லி நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து நம்பாமல் இருக்கிறதுக்கான இதை வந்து எப்போதுமே நம்மளுக்கான ஒரு டைம்ங்கிறது இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதை தாண்டி நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அம்மா அது உண்மை தான் நீ சொல்கிறது. குறை சொல்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து ஏற்றுக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணங்களை நீங்கள் தான் வந்து என்னால் வந்து இது பண்ணணுமே தவிர உங்களுக்கு எதுக்கு என்னத்துக்குன்னு நான் வந்து பேசிகிட்டு இது பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு வந்து புரியாமல் இல்லை. ஒரு சில விஷயங்களில் நம்மளுக்கு என்ன வேணுங்கிறத நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து இது பண்ணிக்கிறதுக்கான சான்ஸை வந்து நம்ம தான் உருவாக்கிக்கணும். அதுக்கான ஒரு டைம்ங்கிறது நம்மளுக்கு ஏற்றுக்கிறதுக்கான ஒரு டைமாக தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. இப்போ இப்போ வந்து இந்தந்த விஷயங்கள்ல வந்து சரியான ஒரு விஷயமா இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து ப்ரூவ் பண்ணிக்கணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் சரிதான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அப்பப்போ வந்து அந்தந்த விஷயங்கள்ல நம்மளுக்கான ஒரு டைம் வந்து நீங்கள் தான் வந்து இப்போ ஒரு கரெக்டான வேல வந்து இது பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு இருக்குது அப்படின்னோடனே, சரி.